அனைவருக்கும் வணக்கம். ஸ்வீட்டாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்க கையில் ஒரு ஸ்வீட்டை கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஆமாம், நீங்கள் ஸ்வீட்டாக கேட்டுருங்க. ரொம்ப சம்பிரதாயமான ஆரம்பங்கள்லாம் இருக்காது. எனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி பேசுகிறேன். சம்மதம் தானே? வாயில் ஸ்வீட் இருக்கு எப்படி சொல்லுவீங்க? சரி, இனிப்பான சம்மதமாக எடுத்துக்கிறேன். முதல்ல எத்தனையோ மேடைகள் எத்தனையோ விழாக்கள் இருக்கும். ஆனால் இந்த மேடையும் இந்த விழாவும் ரொம்ப பிரத்யேகமாக இருக்குது. முதல்ல இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நான் வந்து முதல்ல சார் வந்து டேட் கேட்கறதுக்கு முன்னாடி நான் சென்னையில் ப்ரேயர் டவரில் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். கரெக்டாக இப்போ நான் ப்ரேயர் டவரில் தான் இருக்கேன் நான். ஆமாம், Jesus is my good shepherd. இவங்க எல்லாரும் மாறி மாறி நான் இங்கே அங்கன்னு பேசுவேன், here and தேர், நீங்கள் எல்லாம் கோர்த்துக்கோங்க. எல்லாரும் ஜெனிஃபர் ஜெனிஃபர்னு எனக்கே இப்போ கொஞ்சம் பொசைவின சொல்கிற மாதிரி பண்ணிட்டாங்க ஆளாளுக்கு. அவர் கூட சொன்னார், அவருக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கல, இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கல. அது திருமணத்தை நோக்கிய உறவு இல்லை, அது ஒரு அன்பு பரிமாற்றம். அது அந்த 3ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையனுக்கு அன்பு, அவ்வளோ அன்பு தேவைப்பட்டிருக்கு. அது அந்த பொண்ணு வந்து வாரி வாரி கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட இருந்து அவன் நிறைய அன்பு வாங்கிட்டா ஜீசஸ்ல இருந்து, அதை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கா. அவ்வளோதான் நான் வந்து அதை பார்க்குறேன். ஜெனிஃபரால் எனக்கு ஒரு ஜீசஸ் கிடைச்சாங்க. அதே மாதிரி பைபிள் இன்னும் தலைகீழா ஒப்பிப்பேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் திரளான ஜனங்களை கண்டுன்னு ஆரம்பிச்சிருவேன் நான். அதனால் அது ஒரு பெரிய பலன் இல்லை, ஒரு பொண்ணோட உறவால் கிடைச்சது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த மேடை வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பிரேயர் டவரில் இருக்கிற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. நூல் அறிமுக விழான்னாங்க, அது உண்மைதான். நூல் அறிமுக விழா தான். எனக்கு புதிதாக அறிமுகமாகிற இத்தனை நூல்களையும் நான் பாராட்டுகிறேன். எனக்கு தான் நீங்கள்லாம் அறிமுகமானாலும் நீங்கள் தான் அத்தனை நூல்கள் என் முன்னாடி உட்காந்துருக்கீங்க. அப்புறம் ஒவ்வொரு சாப்டராக போயிடுறேன், தலையிலேருந்து என்னென்ன வருதோ. மகளிர் தினம், அந்த கொண்டாட்டம், சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆண்களுக்கு பெண்களிடம் கடத்துவதற்கு எந்த செய்தியும் கிடையாது. ஆண்கள் வந்து பெண்களுக்கு இதுதாம்மா அப்படின்னு போதிக்கிறதுக்கோ திணிக்கிறதுக்கோ காட்டுறதுக்கோ உதாரணப்படுத்துறதுக்கோ செயல்படுத்துவதற்கு வேணா நிறைய இருக்கே தவிர ஆண்களுக்கு புகட்டுவதற்கு ஆணிடமிருந்து பெண்ணுக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா பெண்ணே ஒரு ஹோல்சம் தான். பெண் முழுமையான படைப்பு. இன்னும் என்ன படைக்க என்று கலங்கிக் கொண்டிருந்த பிரபஞ்சத்திடம் பெண்ணை விட பெருமையாய் வேறென்ன படைப்பாய் என்றான் அவன் ஒரு கவிதை எழுதியிருந்தேன் நான். நீ ஆல்ரெடி அந்த எக்ஸிஸ்ட் ஆயிடுச்சு. பெண்ணை படைச்சும் போதே பிரபஞ்சத்தில் வந்து படைப்புடைய பூர்ணத்துவம் நிறைவு பெற்றது. ஆண்கள் தான் பெண்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கணும், பெண்கள் தான் பெண்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கணும். அதனால் நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே நான் போக மாட்டேன். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு காலையில தான் முருகேசாட்ட காமிச்சேன். இன்னைக்கு காலையில் நான் அனுப்பின முதல் வாழ்த்து எங்கள் அம்மாவுக்கு தான். இப்பிறவியில் நான் கண்ட முதல் பெண்மை, என்னை ஈன்ற என்னை ஈர்த்த பெண்மைக்கு வணக்கம்னு போட்டேன் நான் இன்னைக்கு காலையில. அதனால ஃபர்ஸ்ட்டு பெண்களை வந்து பாராட்டுறதுங்கிறது ரொம்ப அந்நியமான விஷயம். ஆக்சுவலா சாப்பிட்டோன்னே பசி திந்துருச்சுங்க, தண்ணி குடிச்சோன்னே தாகம் திந்துருச்சுங்கன்னு சொன்னா எப்படி வித்தியாசமா பார்ப்போம். அந்த மாதிரி பெண்களை பாராட்டுறது ரொம்ப அந்நியத்தன்மையான விஷயம். ஆனா அப்புறம் எதுக்கு இந்த மாதிரியான ஸ்பெஷல் டேஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை மறந்த பெண்களுக்கு அவங்களை ஞாபகப்படுத்துறதுக்கான ஒரு சிக்னிஃபிகன்ஸ் டேவா வேணா நீங்க இதை பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அந்த சிஸ்டருடைய புல்லாங்குழல் இசையை நம்ம கேட்டோம் இல்லைங்களா? இப்போ இன்னைக்கு அந்த நைட் அந்த குழந்தை தூங்காது, நம்ம மறந்துருப்போம். அந்த புல்லாங்குழல் அந்த பொண்ணை போட்டு புரட்டி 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 எடுத்து தூங்க விடாம பண்ணோம். அப்பதான் அந்த குழந்தை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மேல வருவாங்க. அப்படி ஒரு மேடை அமைத்து கொடுத்ததற்கு வந்து நான் இந்த நிர்வாகத்திற்கும் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும், நான் என்னோட ரொம்ப யங்கா இருக்கீங்க ரெண்டு பேரும், அதனால நான் யாரையும் பேர் சொல்லிலாம் நான் அழைக்கல, தவறா எடுத்துக்க வேண்டாம். இப்போ லியோ சார்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே இப்படி போகணும், வரிசையா போகணும். இப்போவே ஸ்வீட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சோன்னா காரம் வரும், அப்புறம் காஃபி வரும். அதனால எல்லாரும் நல்லா பேசினாங்க. இருந்தாலும் இந்த ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த 3 பேர் நல்லா பேசினாங்க. அவங்களுக்கு என் சார்பாக நீங்கள் கிளாப் பண்ணிடுங்க. ஒரு கல்லூரியில வந்து ஒரு நூல் அறிமுக விழா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாலாம் எனக்கு இல்லை. ஒரு ஊருக்கு எப்படி ஒரு ஆறை வந்து தசை திருப்பி விடுறதோ அதே மாதிரிதான் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு வந்து ஒரு வாசிப்பு அனுபவத்தை தசை திருப்பி விடணும். அந்த ஊருக்கு ஆறு எவ்வளவு முக்கியமோ, வளம் கொடுக்குமோ, முக்கியமோ, அத்தியாவசியமோ, அதே மாதிரி கல்வியியல் கல்லூரியில் ஒரு இலக்கிய அமைப்பு உள்ளே புகுந்தே ஆக வேண்டும். அப்படி உள்ளே புகுந்த உரையாடல் அமைப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள் தமிழ்ச்செல்வன் சார். உங்களை ஏதோ சாதாரணமாக நினைச்சேன் நான், ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. வந்து நிற்கும் போது அந்த பொசிஷன் பார்த்தோன்னே பயந்துட்டேன். நான் ஒன்று முருகேஷ் சார்ட்ட கேட்டேன், இவர் பயங்கரமாக பேச வராங்க பாருங்க நீங்க என்னாரு. வந்தோன்னு இப்படி நின்னாரா, அச்சோ அப்படி கலக்கிட்டீங்க. அப்புறம் முருகேஷ் சாருடைய பேச்சு எப்போதுமே எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா குறிப்பெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அவர் குறிப்பெடுத்து வர்ற மாதிரி இருக்காது, நீங்க குறிப்பெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு. சுகீதா மேம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு, கரெக்டா? ஆமா, அந்த மேடம் கூட குறிப்பெடுத்துக்கிட்டாங்க. சப்ஜெக்ட் சப்ஜெக்டா போனாங்க அவங்க. அவங்க இன்னைக்கு ரொம்ப ஒரு மெட்டஃபார்லாம் நிறைய பேசினாங்க. எல்லாமே தேவைப்படுது இல்லை. இப்போ ஒரு வீட்டில் பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, பெரியவங்கெல்லாம் பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு அம்மா சமையல் பார்த்துக்கும், ஒரு ஐயா சமையல் பார்த்துப்பாரு. நான் ரெண்டும் சேர்த்து தான் சொல்லுவேன். ஆமா, அம்மா சமையல் பார்த்துப்பாரு, அம்மா சமையல் பார்த்துப்பாங்க, எல்லாரும் பார்த்துப்பாங்க. டெக்கரேஷன் ஒருத்தர் பண்ணுவாரு, எல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன பையனுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது அந்த வீட்டு. அஃப்கோர்ஸ் அது ஒரு ரிச்சுவல் ஃபங்க்ஷன்ல. அப்போ அந்த பெரியவங்க சொல்லாங்க, நீ ஒன்றும் இடம் அந்த மணி எடுத்து சும்மா போயிட்டு ஆட்டிகிட்டே இரு, நீயும் எதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி இப்போ நான் கடைசியா இவ்வளோ பெரிய விழாவில் என்ன சிஸ்டர், ஆமா இல்லை ஆமோதிக்கிறீங்களா? ஆமான்ட்டாங்க. இல்லை நான் என்ன செய்யறது இப்போ தெரியலையே. ஒரு புக்கு போட்டால் அது கொண்டு வந்தாரு முருகேஷ் சார், இப்போ நான் என்ன பேசுறேன்னே தெரியல.
ஒரு விஷயம் உண்மை, நடந்து வந்த வாழ்க்கையை, கடந்து வந்த வாழ்க்கையை சாதாரணமாக கருதாமல் அதை பதிவாக செய்து கொண்டால் அது இலக்கியமாக படைப்பாக மாறுங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம். அது கடந்து போறதானே, அது நடந்து போறதானே. இப்ப பாருங்க, ஒரு ஜெனிஃபர் குமாருக்கு மட்டும் பாதிச்ச ஜெனிஃபர் என்னோட தமிழ்ச்செல்வன் சாருக்கு பாதிச்சு, உங்களுக்கு பாதிச்சு. நான் எஃபி கிஃப்டி எல்லாம் ஆக்டிவ் எல்லாம் இல்லை. நான் எஃபி ட்விட்டர் இன்ஸ்டாலாம் அக்கௌண்ட் இருக்கும், நான் எதுவுமே இல்லை. நான் ஒரு நாளும் நான் வந்து தேடினதே இல்லை ஜெனிஃபர் எங்கே இருக்காங்கன்னு. எனக்கு நினச்சா இப்படி மதுரை தாசில்தார் கலெக்டர்லாம் ஃப்ரெண்டு, அவர் சொன்னார், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என் கையில் இருக்கு, நீங்கள் என்ன வருஷம் எந்த பள்ளிக்கூடத்தில் எப்போ படிச்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்க, நான் வந்து கண்டுபிடிச்சி அட்ரஸோட உங்களுக்கு கொடுக்குறேன்லாம் சொன்னார். நான் சொன்னேன், ஜெனிஃபர்ட்ட இருந்து வாங்க வேண்டியெல்லாம் நான் வாங்கிட்டேனே, இப்போ நான் போய் என்னத்தை போய் நிற்கிறது? நான் எனக்கு வந்து தீரா கொடை வந்து வாழ்க்கை தானே தவிர வாழ்க்கையில நான் பார்த்து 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 கடந்து போறவன் கிடையாது. வாழ்க்கை வந்து வற்றாத நதி. இன்னைக்கு நான் வந்து பேசிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு அடுத்த மாசம் இன்னொரு ஒரு அஸ்பேஷியஸ் ஃபங்க்ஷன் இருக்கும், அது இன்னொரு சீஃப் கெஸ்ட் வருவாங்க, அந்த ஃபங்க்ஷன், அப்புறம் இன்னொரு ஃபங்க்ஷன், மூணாவது ஃபங்க்ஷன்ல ஒரு பையன் கடைசி அந்த பில் அடிக்கிற மாதிரி குட்டி ஏதோ பேசிட்டு இருந்தானேன்னு உங்களுக்கு என் பேர் மறந்து போனதான் நீங்க கடந்து போக முடியும். ஆனா பதிவு பண்ணிக்கணும். அப்படி பதிவு பண்ணிக்கிற ஒரு புத்தகமா வருது யாருக்கு நல்லதுன்னு கேட்டீங்கன்னா, அகைன் அந்த எழுதினவனுக்கு தான் நல்லது. அவன் ஏதோ ஒரு கட்டத்துல சோர்ந்து போனாலோ, அவன் தயங்கி நின்னாலோ தேங்கி நின்னாலோ, அவனுக்கு ஒரு பருவம் முதிர் பருவம் வரும்போதோ அவனுக்கு அவன் புத்தகமே இல்லை, ஒரு ஊன்றுகோலா நிற்கும். இயேசு பாட்டு மலை பிரசங்கத்துல பேசிட்டு போயிருந்தா என்ன தெரிஞ்சிருக்க போகுது? நான் வலுக்கட்டாயமா நான் வந்து இந்த இடத்துல இயேசுவை பற்றி பேசணும்னு பேசலைங்க, ரொம்ப அன்பு கட்டாயமா நான் பேசுறேன். அவர் ஏதோ பேசிட்டு போயிருக்காருன்னு போயிருந்தா இத்தனை பிரசங்கங்கள் எப்படி கிடைச்சிருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி அவர்கள் வந்து எழுதாட்டா எப்படி இறையோட வாக்கியங்கள் நமக்கு கிடைச்சிருக்கும் இல்ல? பதிவு பண்ணணும், அதை மதிக்கணும். வாழும் காலத்திலேயே ஒருத்தர் பேசுறதை மதிக்கணும், அப்பதான் அது பின்னாடி பதிவா மாறும். நான் ஒவ்வொரு புத்தகத்தையும் நான் அப்படிதான் பார்க்கிறேன். நான் இவங்கெல்லாம் ஏதோ பெரிய பெரிய ஊரெல்லாம் பிறந்து வளர்ந்தவங்களா இருப்பாங்க. நான் ரொம்ப ரொம்ப குட்டி கிராமம், களக்காடுங்கிற கிராமத்துல பஸ் வரும்போது ஐ பஸ்ன்னு கத்துன ஆள் அந்த மாதிரி. அதனால புத்தகங்கள் வந்து எனக்கு அவ்வளோ பெரிய ஈர்ப்பான அம்சங்களா இருந்தது. எனக்கு கிடைச்ச தோழமைகள் எல்லாருமே நல்ல இசை ரசிகர்களா, வாசிப்பு அனுபவம் நிறைந்தவங்களா இருந்தாங்க. அதனால எனக்கு ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கேனோ சரி. அப்படி இருந்ததுனால எனக்கு என்னவா இருக்குன்னா, இந்த உலகமே ரொம்ப பாரதியார் சொன்ன மாதிரி இல்லை, எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவாங்கிற மாதிரி அவ்வளோ ரொம்ப சந்தோஷமான ஒரு உலகமா இருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் ராஜா சாரை பத்தி தமிழ்ச்செல்வன் சார் சொன்னாங்க. இன்னைக்கு அவர் அங்கே ஒரு பிரசன்னமாயிருக்காரு லண்டன்ல. ஆக்சுவலாக நான் ஒரு முந்தானத்தை அவரை சந்திக்கிறதாக இருந்தது, அப்புறம் கொஞ்சம் டென்ஸ்டாக இருக்காரு அப்படிங்கும்போது அந்த சந்திப்பு வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ லண்டன்ல இருந்து வந்த உடனே அவரை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்க போகுது. அவரை பற்றி சமீபத்தில் நான் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தேன், ஒரு ஊர்ல ஒரு ராஜாவாம்ங்கிற கட்டுரை. அவருடைய வாழ்க்கை, அவர் உழைப்பை பற்றி மட்டும்தான், பாடல்களை ஸ்லாகிச்சு இல்லை, அது அவர் பார்வைக்கு போய் அந்த சந்திப்பு நடக்க போகுது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ரெண்டு இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்லிட்டு நிறைவு செஞ்சுக்கிறேன். நான் அவர் சொன்னார், ஒரு காலத்திடம் எது கேட்டாலும் நம்ம சின்சியராக கேட்டால் காலம் அதை காது கொடுத்து கேட்கும்னு என்னோட வரியை சொல்லியிருந்தாரு. அது உண்மைதான். அந்த ஹெட்ஃபோன்ஸ் வந்து அந்த பக்கத்து வீட்டு அங்கிள் வந்து காதில் வச்சுட்டு குளிக்க போயிட்டார். எண்ணெய் தேய்ச்சி குளிப்பார், சனி நீராடுறவர் அவர். வச்சுட்டாரு. ஒரு கேசட்டில் 5 சாங்ஸ் இருக்கும். அந்த 5 சாங் என் காது வழியாக போயிட்டே இருந்தது. அவர் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறனால மெதுவாக ஊற வச்சு சீக்கா அப்படிலாம் தேய்ச்சி குளிச்சுட்டு வர்ற கேப்பில் அந்த ரெண்டாவது மூணாவது பாட்டு வரும்போது எனக்கு அந்த மியூசிக் ரொம்ப உள்ள போக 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 அங்கே ஜெனிஃபர், இங்கே இளையராஜா, ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டினேன். அப்போ மியூசிக் போகும்போது என்னால் அந்த வயலின்ஸ், அந்த ஸ்ட்ரிங்ஸ், அந்த ஃப்ளூட் அதெல்லாம் என்னால் நான் அப்படி கேட்டதில்லை. மொத்தமாக எங்கேயோ ஸ்பீக்கரில் கேட்கும், காற்றுல அப்படி பரவும். ஹெட்ஃபோன்ஸில் கேட்கும்போது என்னால் வாக்மேனில் என்னால் தாங்கவே முடியல. ஜன்னல் கிட்ட நின்றுட்டு இருந்தேன், அதில் எழுதியிருப்பேன். அந்த ஜன்னல் இருந்து அப்படியே சரிஞ்சு தொம்முன்னு கீழே விழுந்து மயக்கமாயிட்டேன். அவர் கடகடன்னு வந்தவர் என்னாச்சு என்னாச்சுன்னு தட்டி எழுப்பி உட்கார வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி இளையராஜா இளையராஜா இளையராஜான்னு எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சு. இது விஷயம் இல்லை, இளையராஜா சாரை மீட் பண்ணது கூட பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நான் அவர் எந்த படத்தில் நான் கோ டைரக்டரோ அதில் அவர் இசையமைப்பாளர்னு சொல்ல மாட்டேன். அவர் எந்த படத்துக்கு இசையமைச்சாரோ அதில் நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அவர் கூட நான் 40 நாள் இருந்தால் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், அதெல்லாம் விட்டுருங்க. அப்படி ஒரு நாள் ஒலிப்பதிவு கூடத்துல வந்து அவர் அந்த கேபின்ல உள்ள இருப்பார், கண்ணாடி ரூம்ல உள்ள இருப்பாரு, நான் வெளியில இருப்பேன். நான் கோ டைரக்டருங்கிறதுனால லிரிக் நான் எழுதி கொடுத்துருப்பேன், என்னோட ஹேண்ட் ரைட்டிங்ல அவருக்கு போச்சு. அப்போ அவர் பாடிட்டு இருப்பாரு, ஒரு சாங் அவர் பாட வேண்டியிருந்தது. ஹெட்ஃபோன்ஸ் எடுத்து நான் காதுல மாட்டிட்டு இங்க உட்காந்து நான் கேட்டுட்டு இருக்கணும் அந்த உரையாடலை, இன்ஜினியருக்கும் அவருக்குமான உரையாடலை நான் கேட்டுட்டு இருக்கேன். திடீர்னு அந்த ஹம் பண்ணிட்டு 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 ராஜா சார் வந்து அந்த பாட்டை பாடினார். இந்த டியூன்ல இருக்கிறத அந்த வரிக்கு பாடுவாங்க. ராஜா சார் பாடுறாரு, ஹெட்ஃபோன்ஸ் வழியா என் காதுக்குள்ள போகுது, ஜிக்குன்னு நரம்பு அப்படியே அந்த தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு போய் அன்னைக்கு ஹெட்ஃபோன்ஸ் மாட்டி நான் ஜன்னல்ல சரிஞ்சு விழுந்தேன்ல, அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையனோட ஏக்கத்துக்கு தீர்வா அத்தனை வருஷம் கழிச்சு ஹெட்ஃபோன்ஸ்ல ராஜா சார் நேரடியா பாடி என்னை கேட்டு திரும்ப அங்கேயும் மயக்கம் போட்டு விழுந்தேன். ஒரு சின்ன வயசுல எதை தீவிரமா நம்ம விரும்புறோமோ அதே நிகழ்வு நடக்குது பாருங்க. அந்த ஹெட்ஃபோன்ஸ்ல அங்க மயங்கி விழுந்ததும் பிரசாத் ஸ்டுடியோல நான் அதே மாதிரி ஹெட்ஃபோன்ஸ்ல மயங்கி விழுந்து நடக்குதுன்னா இப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு பீரியட் வரைக்கும் தான் நான் என் கனவை கையை பிடிச்சு கூட்டு போனேன். நான் சின்சியரா ரொம்ப டெடிகேட்டடா பேய் மாதிரி காதலிச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா கனவு என் கையை பிடிச்சு கூட்டு போக ஆரம்பிச்சது. இந்த சின்ன டிரான்சிஷன் வந்து நடக்கும். நம்ம தான் கனவை கைப்பிடிச்சு கூட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம கரெக்டா இருக்கோமான்னு பார்ப்போம், கையை எடுத்துட்டு அது தன்னோட கையை வச்சு நம்மளை கூட்டு போகும். அப்படித்தான் நான் அந்த அங்க வந்தேன். அதே மாதிரிதான் அந்த இடத்துல இருந்து இப்ப கீழே வந்திருக்கேன். நானும் காலேஜில் கல்ச்சுரல் செக்ரட்டரியா இருந்திருக்கேன். போகாத மேடை இல்லை, அவர் சொன்ன மாதிரி செய்யாத விஷயங்கள் இல்லை. ஆனா அந்த இடத்துல இருந்து இங்க வரத்துக்கு எனக்கு 25 வருஷம் ஆயிருக்கு. ஆனா இப்ப வரும்போது 2 செகண்ட்ல வந்துட்டோம். இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தீரா காதல் நம்ம எதை செய்கிறோமோ எதை படிக்கிறோமோ, நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கிராஜுவேட், நான் எது செஞ்சாலும் அதை நல்லா செய்யணும். இது எனக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு அப்படின்னு எனக்கு தெரியுது. எனக்கு அரசும் கல்வி நிறுவனங்களும் கொடுக்குற அந்த வாய்ப்பு, அது எல்லாம் படிக்காத வீட்டு பிள்ளைங்களோட அப்பாக்கள் கொடுக்குற வரிப்பணமும் சேர்த்துன்னு எனக்கு நல்லா தெரியுது. அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது, அவங்க கட்டுற வரியிலையும் சேர்த்தா எனக்கு படிப்பு வருது. அந்த கான்சியஸ்னஸ் எனக்கு ரொம்ப எப்பவுமே உண்டு. எனக்கு நார்மலா இருக்கிற டே இன்னைக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு அம்மாவுக்கு வந்து ஸ்பெஷல் டே. அப்போ தெரியும் போது எவ்வளோ அதை அனுபவிக்கணும்னு தோணுது. அதுக்கு நம்ம ரொம்ப ஒபீடியண்ட்டாக டெடிக்கேட்டடாக இருக்கணும்னு எனக்கு தோணுது. அதனால தான் நான் சொன்னேன், இது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the functions. விழாக்களில் ஒரு நாளாக உங்க எல்லாருக்கும் இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இது திருநாள், இது என் வாழ்வின் திருநாள். இது ஒரு இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டேல எனக்கு பிடிச்ச ஒரு ஹோலி கிராஸ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் எனக்கு பிடித்த ஒரு ஆளுமைகளோட நான் வந்து உட்கார்றதுங்கிறது இருக்குல்ல. சீஃப் கெஸ்ட்டுங்கெல்லாம் சும்மா அதெல்லாம் ஒரு வார்த்தை, அது என்னைக்காவது வர்றவங்க சீஃப்னு சொல்லலாம், அதனால சீஃப் கெஸ்ட்டுங்கிறாங்க. மற்றபடி அந்த சீஃப் கெஸ்ட்டு கெஸ்ட்டு சிறப்பு சிறப்புலாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். அந்த உயரத்தில் உட்காந்தாதான் நாங்கள் தெரியுங்கிறதுக்காக எங்களை இங்கே உட்கார வச்சிருக்காங்க, உங்களுக்கு கீழே உட்கார வச்சிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த பேதமும் கிடையாது. இந்த நிகழ்வில் நான் இருக்கணும்னு தீர்மானித்த அகைன் ஜீசஸ்க்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். வேற என்ன பேசுறேன்னு தெரியல. அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்காக வந்த மகாலிங்கம் அவர்களுக்கு நன்றி. நிறைய பெண்கள் நான் இங்கே பார்க்குறேன், வெளிச்சமான பெண்கள் பார்க்குறேன். என் வாழ்க்கையை என்னை செதுக்கியவர்கள் வந்து பெண்கள். அவர் சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தில் எக்கச்சக்க பெண்கள் இருப்பாங்க. நான் பேசுறது, நான் பேசுகிற வாய்ஸ் ட்ராக், நான் எழுதுறது எல்லாத்துலேயும் பெண்கள் தான் இருப்பாங்க. எனக்கு ஒரே ஒரு குறை மட்டும் இந்த லைஃப்பில் உண்டு, பெண்ணா பிறக்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், திருநங்கையா பிறக்கலையேன்னு வருத்தப்பட்டிருக்கேன். அந்த ரிஸ்க்குன்னு சொல்ல மாட்டேன், மேடம் சொன்ன மாதிரி அவங்க சொல்கிற இந்த சவால்களை நான் வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் ஒரு ஆம்பளையா பிறந்து தொலைச்சிட்டோம்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணேன். அதுவும் தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த உடம்புல அந்த தவிப்பு ரொம்ப இருக்குது. இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும், நீங்கள்லாம் மெச்சூர்டு உமன், அதனால் இதில் மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. என்னால் அந்த பீரியட்ஸ் அனுபவிக்க முடியலையே, அந்த செகண்ட் டே பெயின் எல்லாம் நான் பார்க்கவே இல்லையே, நான் வந்து திருநங்கையா பிறந்து மற்றவங்களுடைய அந்த ஈ சொற்கள் எல்லாம் கேட்கலையே, நான் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பேன், எப்படி சமாளிச்சிருப்பேன், நம்ம ஒரு முன்னுதாரணமான பெண்ணாவோ முன்னுதாரணமான திருநங்கையா இருந்திருக்கலாமோ, அந்த லிப்ஸ்டிக்லாம் இல்லாமல் அந்த கையெல்லாம் தட்டாமல் கூட நம்ம வேற விதமான வாழ்க்கை வாழ்ந்து காமிச்சிருக்கலாமே. யாராவது ஒரு ஆண் என்ன குறு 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 குருன்னு பஸ்ஸில் போகும்போது என்ன ஒரு பெண்ணா பார்த்தா அவன் காலை பார்த்தா அவன் அப்படி நகர்ந்து போயிடுவாங்கிற தத்துவங்களாம் நம்ம சொல்லலாமே இந்த உலகத்துக்கு. என்ன உன்னை உடல் ரீதியாக அசால்ட்டு பண்ணால் இது வெறும் உடம்புடா, அதை தாண்டி உள்ளுக்குள்ள நான் ஒரு கடல் தான் அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஏக்கம் உண்டு. வெறும் தலைவாடுற முடி, இந்த அவர் சொன்ன மாதிரி ஸ்கின் டோன், இந்த லட்சணம், அந்த சாரி, அந்த காஸ்டியூம், அந்த அசசரிஸ், அது இல்லை நானும் நான் காமிக்கணும், அது கிடைச்ச அந்த ஒரு பிறவியில் ஒரு ஆம்பளையா பிறந்துட்டோங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஏங்கியிருக்கேன். இன்னும் அந்த ஏக்கம் இருக்கு. நீங்கள் கவனிச்சுக்கலான்னு தெரியல. நான் ஸ்டேஜில் உட்காந்துருக்கும் போது உங்க யாரையுமே நான் முழுமையாக பார்க்கல. ஏன்னா பொண்ணா பிறந்தா நம்மளும் சேர்ல உட்காந்துருப்போம்ல அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கு. அது மிஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம், இன்னொரு பிறவி கிடையாது. அப்போனா இந்த பிறவியில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உடம்பால தானே ஆணா இருக்கும், உணர்வுகளால ஒரு பெண்ணை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணை கொண்டாடிட்டா சரியில்லை அப்படின்னு தோணுச்சு. நீங்க நான் பேசுற எந்த இடத்துலையும் கைப்பற்றல, பரவாயில்ல, அந்த வலி எனக்கு இருக்கு. மொத்தமா அது உணவு. நீங்க சும்மா இருங்க மேடம், உங்களுக்கு 8 இடத்துல தட்டினாங்க, அதனால கர்வமா உட்காந்துருக்கீங்க. தமிழ்ச்செல்வன் சாருக்கு பேச விடாத அளவுக்கு கைத்தட்டு. சும்மா சொன்னேன், அன்பா தான் சொன்னேன். இல்லை, உணர்வுபூர்வமெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இப்படியும் பேசுவேன் அப்படியும் பேசுவேன். அதனால ரொம்ப அந்த அந்த ஏக்கம் எனக்கு நிஜமாவே இருக்குங்க. நீங்கெல்லாம் உருவத்தால பெண்ணா இருக்கீங்க, நான் வந்து அவங்க சொன்ன மாதிரி உணர்வுகளால பெண்ணா இருக்கேன். இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த மகளிர் தினத்துல நான் சீஃப் கெஸ்டா வருதுங்கிறது என் லைஃப்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மகளிர் தினத்துல வேற எங்க ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன். நான் ஒரு பெண்ணுடைய, அவங்க சொன்னாங்களே ஒரு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு, அறிவு அன்பு சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். I won't take much time. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஹோம், இதே மாதிரி ஒரு கிறிஸ்டின் ஆர்கனைசேஷன், வசந்தம் நினைக்கிறேன், சென்னையில். அங்கே 60 கண் பார்வையற்ற பெண்கள் இருந்தாங்க. எல்லாருமே படித்து 12th அந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண பீரியட்ல இருந்தாங்க. எல்லாருமே அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே பீரியட்ஸ் வந்துருச்சு. எல்லாரும் அந்த டைம் வரும்போது எல்லாருக்கும் ஒரு டிப்ரெஷன் வரும், அதை கிராஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போது திடீர்னு அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கிற ஹெட் மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணாரு. பன்னிக்குமார், ஒன்றும் இல்லை, 65 பெண்கள் இருக்காங்க, எல்லாரும் குட்டி குட்டி பாப்பா இருக்கும்போது வந்திருப்பாங்க. ஸோ அந்த பீரியட் வரும்போது எல்லாருக்கும் கூட பேரண்ட்ஸ் இல்லை, உறவுகள் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த வெறுமை வருது. அந்த பீரியட்ஸ் டைம்ல வருது, ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாரும் அந்த ஒரு 1.5-3 மாசத்துல மொத்தமாக அந்த ஹோம்ல இருக்கிற எல்லாருக்கும் பீரியட் வந்து எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண முடியல அந்த ஹெட்டால. அவர் ஒரு ஆண் ஒரு பெண் இருப்பாங்க. அப்ப நான் சொன்னேன், சரி சார், ஒரு ஒன்று பண்ணலாம், ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுங்க. நான் என்ன பண்றேன், அந்த ஒரு பெரிய ஹோட்டல், சாப்பாடு, ஒரு ஆர்கெஸ்ட்ரா, ரஜினிகாந்த் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இருக்காரு, மியூசிக் ஒன்று பண்ணிடுவோம். அவங்களுக்கு வந்து நான் உரையாடல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நான் போகும்போது அவங்க கையில் எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்துட்றேன் நான், அதை அவங்க வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு, அஃப்கோர்ஸ் அப்போ நான் ஒரு ஷூட்டில் இருந்தேன், எல்லாம் ஏர்ன் பண்ணதெல்லாம் வச்சு வச்சு எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணால் அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்ததுங்க. எல்லாரும் சேர்ந்து பக்கத்தில் எல்லாரும் கண் பார்வையற்ற அந்த பெண்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. ஃபுல்லாக பெண்கள், 65 பெண்கள். நானும் வழக்கம் போல் மைக்கில் போகிறது, பேசுறது, குடிக்கிறது, இப்படிலாம் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு போகும்போது கிஃப்ட்டும் கொடுத்துட்டேன். அது என்ன கிஃப்ட் அப்படின்னா, அப்போ வந்து குட்டியாக இருக்கும் அந்த ஐபாட், குட்டியாக இருக்கும், ஒயர் இருக்கும். அதில் வந்து ராஜா சாரோட ஒரு 300 சாங்ஸ், மெலடி சாங்ஸ், தேனே தென்பாண்டி மீனே மந்த வந்து மாதிரி எல்லாம் ஒரு சூதிங்கான ராகாஸ் இருக்கிற ஒரு 300 பாடல்கள் பதிவு பண்ணி அந்த 65 பேருக்கு கொடுத்துட்டேன். தனிமையை போக்குறதுக்கு இசை தானே வழி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 2-3 பேர் மட்டும் நான் பக்கத்தில் வந்தாங்க, நல்லா இருக்கீங்களா அம்மான்னு இந்த கையை பிடிச்சி ஹக் பண்ணி எல்லாம் முடிஞ்சிச்சு, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, போயாச்சு. அன்னைக்கு நைட் அவர் ஃபோன் பண்ணார், அந்த ஆர்கனைசேஷன் ஹெட் ஃபோன் பண்ணார். நான் சொன்னேன், எல்லாம் நிம்மதியாக தூங்குனாங்களா அப்படின்னு கேட்டேன். யாருமே தூங்கல, சந்தோஷத்தில் யாருமே தூங்கல. அந்த கூட்டு பொண்ணு தூங்காதுல்ல, அந்த மாதிரி எல்லாம் வராண்டான இங்கேயும் அங்கேயும் போயிட்டு பாட்டு கட்டிட்டு இருக்காங்க. இருட்டலாங்கிற எனக்கு அவங்க இருட்டு கிடையாது. ஸோ இங்கேயும் அங்கேயும் பாட்டு கட்டிட்டு இருக்காங்க, சந்தோஷத்தை தூங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ திரும்ப அடுத்த நாள் பார்த்தா எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆமாம், எல்லாருக்கும் டிப்ரெஷன் போயிடுச்சு எல்லாருக்கும். அப்போ நினச்சா சரி, அவங்களுக்கு தேவை வந்து சராசரி உணவை தாண்டி ஒரு நல்ல உணவு, ஒரு அணுக்கமான ஒரு சூழல், பாட்டு, இசை, அப்புறம் அவங்க காதுலேயே கேட்குற மாதிரி திரும்ப மியூசிக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான அன்பு, டச்சஸ், அது தெரிஞ்ச விஷயம் தான். டெம்ப்ளேட். இந்த ஈவெண்ட் முடிஞ்சு ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு அசோக் சரவணபவன் கிட்ட நான் வந்து நின்றுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு வெளில வரேன், ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு. அப்புறம் ஒரு பார்வை இல்லாத பொண்ணு அங்கே இருக்கிற வாட்ச்மேன் சார் கிண்டிக்கு எந்த பக்கமாக போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. வாட்ச்மேன் வந்து லெஃப்ட் சைட் சைதாப்பேட்டை பக்கம் காமிச்சாரு. இப்படி போனால் கிண்டி, இந்த பக்கம் போனால் சைதாப்பேட்டை. ஏன் டக்குன்னு அச்சோ அப்படின்னு சொல்லி தப்பாக காமிக்கிறாருன்னு சொல்லிட்டு, சார் சார் கை மாற்றி காமிக்கிறீங்களே, அந்த பொண்ணு பேர் கண்ணு தெரியல, எங்கேயோ போகிற போகுதுன்னு. சார் சார் நான் வேற ஊரில் வந்துருக்கேன் சார், தெரியல சார். நான் என்ன சொன்னேன், அம்மா அந்த பக்கம் போகாதீங்கன்னா சைதாப்பேட்டை, இந்த பக்கம் போனால் கிண்டி அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் பண்ணி காண்டாக்ட் திருப்பிட்டேன். உடனே எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ அண்ணா, நீங்கள் குமார் தானே அப்படின்னு இதே மாதிரி எனக்கும் பகச்சி பண்ணிட்டு சொல்லிடுச்சு. அண்ணா டக்குன்னு டிஸ்டர்ப் ஆகிட்டேன். அண்ணா நீங்கள் குமார் தானே அப்படின்னு இதே மாதிரி பண்ணாங்க. ஆமாம் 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 நீங்களா அப்படின்னு கேட்டேன் நான். ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் வசந்தம் இல்லத்துக்கு ப்ரோக்ராம் பண்ணீங்க, பாட்டு பாடி சாப்பாடு போட்டு ராஜாஸோட ஐபோன்லாம் கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். சாரிண்ணா, லேடிஸ் ஞாபகம் எனக்கு மறந்து போச்சு. ஆக்சுவலாக அந்த ஃபங்க்ஷன் முடிச்சு அன்னைக்கு வீட்டுக்கு வந்து டைரியில் எழுதியிருந்தேன், இன்று 65 பார்வையற்ற பெண்மகளை சந்தித்தேன்னு எழுதியிருந்தேன். ஆனால் அந்த தான் இருந்தால் தனி இல்லாதவன் நான் தானே. அந்த பொண்ணு என் முன்னாடி தான் இருந்திருக்கு, நான் பேசியிருக்கேன், பாடியிருக்கேன், சாப்பாடு கொடுத்துருக்கேன், தொட்டிருக்கேன், கை கொடுத்துருக்கேன், ஹக் பண்ணியிருக்கேன். அப்போ நான் உருவமாக பார்த்த யாரும் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் பார்வையற்றவனா அந்த பொண்ணு பார்வையற்ற பொண்ணு. அப்போ அந்த பொண்ணு என்னை எப்படி ஞாபகம் அடுக்குகள் எப்படி வைக்கிறோம் தெரியுமா? முருகன் சார் சொன்னதுக்காக இந்த விஷயம் சொல்றேன். ஞாபக அடுக்குகள் எப்படி வைக்கிறாங்க கண் பார்வை இல்லாதவங்க அப்படின்னா, குரல், சூதிங்னஸ், லவ், அந்த ரியல் கேர். இந்த குரல் இப்படிலாம் பேரு என் குமார், இது நந்தினி, தனா, இது இந்த சிஸ்டர், இது இந்த அக்கா. அதுதான் ரியாலிட்டி. அதுதான் நம்ம பண்ணணும். நம்ம பார்வை எல்லாம் பழுதுபட்ட பார்வை. நான் இன்னைக்கு மேக்ஸிமம் டைரி நீங்க பார்க்கலாம். அன்னைக்கு நான் கூனி குறுகி நான் தான் பார்வையற்றவன் அப்படின்னு எழுதுறேன். அந்த பார்வை திரும்புற வரைக்கும், நான் ஒழுங்கா பார்க்குற வரைக்கும் அந்த பொண்ணு மாதிரி நிறைய காட்சிகளை அந்த காலம் பார்க்க வைக்கும். இதை எங்கேயுமே பதிவு பண்ணல, இப்போ உங்களுக்கு சொல்றேன் நான். அப்போ ஒரு பெண் பார்வையை எடுத்த பிறகு, காலம் அந்த பெண்ணோட பார்வையை எடுத்த பிறகு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு பாருங்க. அந்த பொண்ணு தான் கை தட்டணும். எத்தனை உனக்காக வேண்டாம். அவளுக்கு இருக்கிற கடைசி உயிரோட ஒரு துளி ஜீவன் சொல்லுவாங்கல்ல, அந்த பட்டாம்பூச்சிக்கு கடைசியில் இருக்கிற மாதிரி, விசிறி பூச்சிக்கு இருக்கிற மாதிரி, தவளைக்கு இருக்கிற மாதிரி, கடைசி சொட்டு உயிருடைய நாதத்தை பிடுங்குற வரைக்கும் இல்லை அந்த பெண் வந்து ஜீவிச்சிருப்பா. அந்த பொண்ணு வந்து அதாவது வெரோனிகா வந்து பைபிளில் கொண்டாடப்படுறாங்க. அந்த தனியாக படிக்க கொடுத்து நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பெண்கிட்ட இருந்து மட்டும் நீங்கள் சக்தியை பிடுங்கவே முடியாது. ஏன்னா அந்த பெண் தான் சக்தி. அப்புறம் எப்படி எதை பிடுங்குறீங்க நீங்கள் அந்த பெண்கிட்ட இருந்து? அதனால் என் வாழ்க்கையில் இந்த வந்தவங்க போனவங்கெல்லாம் இந்த நினைக்கிறதுலாம் இல்லை, அதை தாண்டி நிறைய பெண்கள் இருக்காங்க. நான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறேன் இந்த உலகத்தில் பெண்களை. ஏன்னா எனக்கு வர அவங்க தான் பொக்கிஷம் அவங்க தான். ஏன்னா உங்கள் பிறகு நான் பொண்ணாக பிறக்காதனால இன்னைக்கு பெரிய இன்சிடென்ட்டாக சொல்லிட்டேன் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நான் விடைபெறுகிறேன். விடை கொடுத்துட்டேன். அப்புறம் ஒரே ஒரு சின்ன ஆசை, சார் வந்து சொன்னாங்க பேசும்போது, அந்த பொண்ணு ஃப்ரூட்டில் ஒரு பாட்டு படிச்சீங்க, கிளாப் பண்ணீங்க. அதனால் அந்த பாட்டோட பிட்டு மட்டும் நான் பாடுறேன். என்ன பாட்டு நீங்களே பாருங்க. மூணு நாலு பாட்டு சொன்னாங்க. ஹிந்தி பாட்டு, ஹிந்தி.